பெற்றோர்கள் நிறைய இருக்கீங்க, குட்டீஸ் கொஞ்சம் தான் இருக்கிறீங்க. அதனால சொல்றேன், முதல்ல எல்லாம் நம்ம அம்மா அப்பா என்ன செய்வாங்க, நம்ம வந்த உடனே நம்முடைய பைய செக் பண்ணுவாங்களா? என் அண்ணன் பைய செக் பண்ணுவாங்க, கொட்டி செக் பண்ணுவாங்க உள்ள ஏதாவது இருக்கான்னு. இன்னைக்கு நான் கொட்டி செக் பண்ணனா என் பையன் ஏதாவது இருக்கான்னு இதை தான் கொட்டி செக் பண்ணணும். ஏன்னா எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கான் அவன். எனக்கே தெரியாது பாஸ்வேர்டு அவன் வச்சிருக்கான் கிளவுட்ல எல்லாம். 9,000 ரூபாய் நான் கட்டணும். உள்ளுக்குள்ள ஃபுல்லா ரகசியங்களை போல்டரை வச்சிருக்கான். எங்கே போய் கொண்டிருக்கிறது தலைமுறை? இந்த தலைமுறையிலிருந்து நாம் ஒன்றை காப்பாற்ற வேண்டும் என்றால், மிகப்பெரிய லீடர்ஷிப் வேண்டும் என்றால், இந்த சகோதரி சொல்லிவிட்டு போகிறேன், have digital fasting. ஒரு பொழுது இருக்கிறீங்க, 2 நாட்கள் தானே ஒரு பொழுது இருக்கிறீங்கல்ல, 40 நாள் ஈஸ்டருக்காக காத்திருந்து 2 நாட்களில் வாழ்கிறீர்கள் தானே. ஒவ்வொரு நாளிற்கும் தூங்குவதற்கு முன்னால் 3 மணி நேரம் நான் விரதம் இருப்பேன். அந்த நேரத்தில் நானாக முயற்சி செய்து எந்த ஆப்பையும் பார்க்க மாட்டேன். ரெண்டே ரெண்டு குட்டி பசங்க, சரி மேடம், இவ்வளவு வேர்த்து விறுவிறுக்குத பேசுதே இந்த அம்மா, இது கூட இல்லைன்னா மன வருத்தத்தோட போவாதா? சரி சரி, நான் உனக்கு கொடுக்கிற வாக்கு, நான் டிஜிட்டல் ஃபாஸ்டிங்ல இருக்கிறேன்னு சொல்லுது. நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லவா? 10 மணிக்குங்க என்னுடைய ஸ்கிரீன் டைம் ஆஃப் ஆயிடுங்க. ஸ்கிரீன் டைம் ஆஃப் வச்சிருக்கேன், இதுல ஸ்கிரீன் டைம் ஆஃப் ஆயிடும். நான் திறக்கணும்னா அதுக்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டு 3 நிமிஷம் போராடணுங்க, அப்பதான் திறக்கும். அது 1 நிமிஷம் வேணுமா, 15 நிமிஷம் வேணுமா, இல்ல ஃபுல்லா விட்டுற சொல்றியா, இல்ல கேன்சல் பண்ணிடுறியா உன் ரிக்வெஸ்ட? 4 கேட்கும். 15 நிமிஷம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க வாட்ஸ்அப் பாக்குறதுக்கு. வாட்ஸ்அப் திறக்காது. போனுக்கு ஒரு பாஸ்வேர்டு வச்சிருப்பேன்ல, 10 முறை கேட்கும். சீ போ அப்படின்னு வச்சிடணும். அந்த அளவுக்கு என்ன தொந்தரவு பண்ணும். அடுத்த நாள் காலையில காரி துப்போம், நேற்று நீ பார்த்த ஸ்கிரீன் டைம் 8 மணி நேரம். 8 மணி நேரம் இந்த மூஞ்சில முழிச்சிட்டு இருந்திருக்கேன். இப்போ குறைச்சி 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 வந்து 2 மணி நேரத்துக்கு குறைச்சிருக்கேன். Screen time only 2 hours. Phone மட்டும் அட்டன் பண்ணிக்கிறேன். மெசேஜ் ஏதாவது வந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பாத்துக்கிறேன். அந்த பிங் ஆகும்ல அப்ப மட்டும் பாத்துக்கிறேன். குரூப் மெசேஜ் எல்லாம் பாத்துக்கலாம், மொத்தமா பாத்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு போட்டுக் கொள்ளுங்கள்.